அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவளமாக மாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ். Nurul Quran official YouTube channel ஊடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிச்சயமாக என்னுடைய பதிவுகள் அனைத்தும் எனக்கே முதல் நினைவூட்டல். இன்றைய காலகட்டத்தில் நம்முடைய குடும்பம் சார்ந்த பிரச்சினைகளாக இருக்கட்டும் அல்லது தனிப்பட்ட நம்முடைய சொந்த தேவையாக இருக்கட்டும், நிறைய பிரச்சினைகளையும் நிறைய குழப்பங்களையும் நிறைய சோதனைகளையும் நாம் சந்தித்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் அவ்வாறான சோதனைகளிலிருந்து எப்படி வெளிவருவது என்று 4 திக்ருகளை பற்றித்தான் இன்ஷா அல்லாஹ் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். எல்லோரும் எப்படி இருக்கின்றீர்கள்? நன்றாக உள்ளீர்களா? இன்ஷா அல்லாஹ் நன்றாக இருக்கின்றீர்கள் என்றால் அல்ஹம்துலில்லாஹ் என்று கமெண்ட் செய்யுங்கள். இன்ஷா அல்லாஹ் யார் யாரெல்லாம் மன கஷ்டத்திலும் மனவேதனையிலும் அல்லாஹ்வை புகழ்ந்து அல்ஹம்துலில்லாஹ் என்று கமெண்ட் செய்கின்றீர்களோ, அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையை மென்மேலும் செழிப்பாக்கி சிறப்பாக்கி பரக்கத்தாக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன் என்று கூறுங்கள் இன்ஷா அல்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தம்முடைய உம்மத்தினர்களுக்காக கற்றுத்தந்த ஒரு சிறந்த திக்ராக இது காணப்படுகின்றது. அது மட்டும் கிடையாது, இந்த திக்ரினுடைய சிறப்பு என்னவென்றால் அல்லாஹ்வுக்கு, அதாவது நம்மை படைத்த ரப்புக்கு மிக மிக பிடித்தமான வார்த்தைகளும் இதுதான் என்று இமாம்கள் தங்களுடைய கிதாபுகளில் பதிவு செய்கின்றனர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களுடைய உம்மத்தினரான நமக்கு கற்றுத்தந்துள்ளார்கள். இன்ஷா அல்லாஹ் இந்த திக்ருகளை எத்தனை முறை ஓத வேண்டும், எந்த முறையில் ஓத வேண்டும், எந்த நேரத்தில் நாம் ஓத வேண்டும் என்பதனை நாம் இப்போது பார்க்கலாம். அதன் தமிழ் விளக்கத்துடனும் பார்க்கலாம். இன்ஷா அல்லாஹ் இந்த திக்ருகளை ஓதி வாருங்கள். அல்லாஹ் நமக்கு இருக்கும் அனைத்து பிரச்சினைகளுமே தீர்த்துவிட்டு எம்முடைய வாழ்க்கையை ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையாகவும் மாற்றியமைப்பான். இன்ஷா அல்லாஹ் இப்போது அந்த திக்ருகளை நாம் பார்க்கலாம். இந்த திக்ரை ஒவ்வொரு நாளும் நீங்கள் ஃபஜர் தொழுகைக்கு பிறகு தொடர்ந்து 41 நாள் 100 முறை ஓதி வாருங்கள். ஒவ்வொரு திக்ரையும் 100 முறை ஓதி வர வேண்டும். இது சுலபமான திக்ர் தான். 15 நிமிடத்தில் அமலை செய்து முடித்து விடலாம். அவ்வளவு இலகுவான திக்ருகள். ஆனால் அதன் பலன்கள் ஏராளமாக நம்முடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். அந்த திக்கரை பார்த்தால் முதலாவது திக்கர் சுபுஹான் அல்லாஹ்.
இதன் பொருள் அல்லாஹ் தூய்மையானவன். இரண்டாவது அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் இறைவனுக்கே. மூன்றாவது அல்லாஹு அக்பர், அல்லாஹ் மிக பெரியவன். நான்காவது லாஹிலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர வேறு ஒருவன் இல்லை. இது நாம் ஒவ்வொரு தொழுகைக்கும் பின் ஓதக்கூடிய மிக எளிமையான திக்ர்கள்தான். இதனுடைய சிறப்பு என்னவென்றால், நம்முடைய வாழ்க்கையில் ஒரு விடிவை, ஒரு வெளிச்சத்தை அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுப்பான். இந்த திக்ரை ஓதுவதற்கு முன்னதாக சலவாத்து ஓதிக்கொள்ளுங்கள். இந்த திக்ரை 400 முறை, அதாவது ஒவ்வொரு திக்ரையும் 100 100 முறை என்று 400 முறை ஓதி முடித்த பிறகு 3 முறை சலவாத்து ஓதி முடித்துக் கொள்ளுங்கள். அதன் பிறகு அல்லாஹு அக்பர் என்று சஜிதாவுக்கு சென்று அதிகமாக துஆ கேளுங்கள். ஏனென்றால் சஜிதா என்பது நாம் அல்லாஹ்வை நெருங்கக்கூடிய ஒரு இடமாக இருக்கின்றது. அல்லாஹ்வை நாம் நெருங்க வேண்டும் என்றால் சஜிதாவில் அதிகமாக துஆ கேட்க வேண்டும். மேலும் எம்முடைய துஆக்கள் கபூலாகக்கூடிய ஒரு இடமாகவும் சஜிதா காணப்படுகின்றது. இன்ஷா அல்லாஹ் நிறைய சகோதர சகோதரிகள் உங்களுடைய கஷ்டங்களை கூறி துஆ செய்ய கூறுகின்றீர்கள். இன்ஷா அல்லாஹ் எனக்கு எவ்வாறு நான் துஆ கேட்பேனோ அதே போலவே என்னுடைய துஆவில் உங்களையும் நான் சேர்த்து கொள்கின்றேன் இன்ஷா அல்லாஹ். கவலைப்படாதீர்கள், அல்லாஹ்வின் மீது முழு நம்பிக்கை வையுங்கள். பொறுமையாளர்களுடன் அல்லாஹ் இருக்கின்றான். எனவே இன்ஷா அல்லாஹ் நீங்கள் 41 நாள் தொடர்ச்சியாக ஓதி வாருங்கள். அந்த 41 நாள் முடிவதற்குள்ளே அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவான். இன்ஷா அல்லாஹ் அதை நீங்களே உணர்வீர்கள். கேட்டதன்படி அமல் செய்யும் பாக்கியத்தை வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். இந்த பதிவானது உங்களுக்கு பயனுள்ளதாக இருப்பின் அல்ஹம்துலில்லாஹ் என்று கமெண்ட் செய்யுங்கள். உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆனாகும். உங்கள் ஆதரவுகளுக்கு ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.